நம்ம இத்தனை அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்ட வழக்கில் இன்னைக்கு வந்து பிணை மனு விசாரணைக்கு வந்து எதிர்கள் தற்போது தாக்கல் பண்ணதில் அந்த பெட்டிஷனில் வந்து நாங்கள் இன்ட்ரிவியூனல் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் பிணைக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதேமாரி எங்கள் தரப்பு வாதங்களை வந்து இன்ட்ரிவியூனல் பெட்டிஷனில் மதுவாக நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம் நீதிபதி வந்து நாளைக்கு வாய்தா வந்து நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க கேஸஸை நாளைக்கு என்னென்ன ஹீரிங் வருது இன்பிட்வீன் டைமில் வந்து இன்வெஸ்டிகேஷனில் வந்து நிறையா லேக் இருக்குது அதாவது எஃப்ஐஆர் ஆல்டேஷன் பண்ணதில் கூட வந்து சூசைட் நோட்ஸ் வந்து எல்லா பக்கமும் மீடியாமல் எல்லாத்துக்கும் ஈவன் தோ வந்து தமிழகம் இருந்து போலீஸ்க்கு கொடுத்துருக்காங்க பட் தான் டெத் நோட் ரிலேட்டடாக வந்து எதுவுமே வந்து எஃப்ஐஆர் ஆல்ட்ரேஷனே மென்ஷன் பண்ணலை போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து கொஞ்சம் அழுத்தத்துக்கிடையில் நடைபெறுற மாதிரி போகாத தரப்பில் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க அதனால் வந்து நாங்கள் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காகவுமே ஏஜென்சி சேஞ்ச் பண்ண சொல்லி நாங்கள் ஃபர்தரை ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணலான்னு இருப்போம் இது நாளைக்கு என்ன மாண்பு நீதிபதி வந்து நாளைக்கு மாற்று நீதிபதி வெயில் என்ன ஆர்டர் போடுறாங்க பொறுத்து நாங்கள் அடுத்து அடுத்துவிட நடவடிக்கை எடுப்போம் போஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து இன்ஸ்டில் ஸ்டில் எங்களுக்கு வந்து இன்னும் தான் சொல்கிறாங்க எங்கள் சைடு அதாவது புகாராத வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பற்றி இது வரைக்கும் சொல்லலை மூன்றாவது குற்றவாளி வந்து இவங்க போலீஸ் கூட்டிகிட்டு போய் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க அவங்க வந்து டு ரெண்டு பேரும் செக்யூர் பண்ணியிருக்காங்க தேர்ட் அக்யூஸ்ட் வந்து ஸ்டில் அப்ஸ்கேண்டிங்கு அவங்கள வந்து காவல் எடுக்கிறக்கோ கைது செய்கிறக்கோ காவல்துறை வந்து எந்த முயற்சியும் எடுக்கலை இது வந்து இப்போ அரசியல் தலைகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால போலீஸ் கொஞ்சம் மெத்தனை போக்கூட செயல்படுறாங்க மூன்றாவது குற்றவாளியை வந்து கைது செய்து அவங்கள வந்து கஸ்டடி எடுத்து மூ மூணு எதிரிகளை கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் தான் இந்த வழக்கோட உண்மையான விவரங்கள் தெரியுது ஏன்னா வந்து இந்த வழக்கில் இருக்கிற சூசைட் நோட் வந்து எல்லா பக்கமே மீடியா எல்லாமே இது பண்ணியிருக்கீங்க போலீஸ் கால் இருக்கு அவங்க ஸ்டில் அதை வந்து அவங்க வந்து எஃப்ஐஆர் ஆல்டேஷன் அடுத்த நாள் பண்ணியிருக்காங்க அந்த எஃப்ஐஆர் ஆல்டேஷனில் சூசைட் நோட் பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை வழக்கு வந்து நம்ம புகாதார தரப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்குமே காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு டோட்டல் வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது புகார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் முழுசாக வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணலை ஆடியோ என்கொரி வந்து அதுவும் பெண்டிங் இருக்குது இதை வந்து டவுரி ஹரேஸ்மெண்ட் இருக்குது நாங்கள் அதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதையும் அமன் பண்ண வேண்டியது இருக்குது ஸோ வந்து இந்த விஷயங்கள் நடக்கும்போது தான் ஃபர்தராக என்ன இதுன்னு தெரிய வருங்க மூன்றாவது குற்றவாளி வந்து இன்னும் கைது பண்ணலாம் அவங்க ஸ்டில் அப்ஸ்கேண்டாக தான் இருக்காங்க அவங்க கைது பண்ணாத எந்த ரிப்போர்ட் வந்து போலீஸ் எங்களுக்கு நாங்கள் சொல்லல போஸ்ட்மார்ட்டம் பற்றி போலீஸ் எங்களுக்கு எந்த ரிப்போர்ட் சொல்லல இன்னும் பெண்டிங் தான் சொல்லியிருக்காங்க இது பொண்ணோட அம்மா வந்து ஜெயிலில் அவங்களுக்கு வந்து வெளியில் இருந்து சாப்பாடு போகுது அந்த மாதிரி அது பத்தி இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் பொதுவா வந்து எல்லா வழக்கிலையுமே நிறைய இருக்கு குற்றம் சாட்டப்படுபவர்களுக்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டுல வழக்கமாவே நிறைய குற்றங்கள் இருந்துட்டு தான் வருது இது சம்பந்தமா திரை சிறைத்துறை தான் வந்து சரியா நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா குற்றவாளிகள் வந்து உள்ள இருந்து சிறிது காலம் கஷ்டப்படும் போது அவங்களோட பண்ண தப்ப உணர்க்கான காலம் இது அங்கேயும் சொகுசான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும்போது இது வந்து குற்றங்களை வந்து அதிகரிக்கும் குற்றவாளிகளுக்கு பயமில்லாத இல்லாத தன்மையை தான் ஏற்படுத்தும்